அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு 500 ரூபாய் நோட்டுகள் வைத்திருப்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு திடீரென 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிப்பை வெளியிட்டது. திடீரென வெளியிட்ட இந்த அறிவிப்பால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டனர். இதன் பின்னர் இந்திய ரிசர்வ் வங்கி புதிதாக 500 ரூபாய் மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்தது. இதனை அடுத்து ரிசர்வ் வங்கி படிப்படியாக 2000 ரூபாய் நோட்டுகளையும் புழக்கத்திலிருந்து நீக்கியது. 2023ஆம் ஆண்டு மே மாதம் 2000 ரூபாய் நோட்டுகள் முழுமையாக புழக்கத்திலிருந்து நீக்குவதாகவும், பொதுமக்கள் தங்கள் வசம் இருக்கக்கூடிய 2000 ரூபாய் நோட்டுகளை அருகில் இருக்கக்கூடிய வங்கியில் டெபாசிட் செய்து மாற்றிக்கொள்ளலாம் என்றும் தெரிவித்தது. இந்த சூழலில்தான் 2000 ரூபாய் நோட்டை போலவே கூடிய விரைவில் 500 ரூபாய் நோட்டுகளையும் இந்திய ரிசர்வ் வங்கி புழக்கத்திலிருந்து நீக்கப் போகிறது. மார்ச் மாதம் முதல் 500 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. இது சாமானிய மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கும் உயர் மதிப்பு கொண்ட ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு தான். ஏடிஎம் இயந்திரங்களிலும் இந்த நோட்டுகளே அதிகம் கிடைக்கின்றன. வியாபாரிகள், வணிகர்கள் என ஏராளமானவர்கள் அதிகமாக புழங்கக்கூடிய நோட்டாகவும் இந்த 500 ரூபாய் நோட்டுகளே உள்ளன. இத்தகைய சூழலில்தான் மார்ச் மாதம் முதல் ஏடிஎம் இயந்திரங்களில் 500 ரூபாய் நோட்டுகள் வராது, புழக்கத்திலிருந்தே நீக்கப்படுகிறது என்ற தகவல் பலரையும் அச்சமடைய வைத்துள்ளது. இந்த நிலையில்தான் மத்திய அரசு தகவல் சரிபார்ப்பு அமைப்பு இது தொடர்பாக விளக்கமும் தந்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் மார்ச் மாதத்திலிருந்து 500 ரூபாய் நோட்டுகள் ஏடிஎம்மில் வராது, அதன் பிறகு படிப்படியாக 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலிருந்து நீக்கப்படுகிறது என்ற ஒரு தகவல் பரவி வருகிறது. இது போலியானது என தெரிவித்திருக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கி இதுபோல எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை எனவும் குறிப்பிட்டு இருக்கிறது. இது ஒரு போலியான தகவல் என்றும் மக்கள் இந்த தகவலை நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் விளக்கம் தந்திருக்கிறது. 500 ரூபாய் நோட்டுகள் தொடர்ந்து புழக்கத்தில் இருக்கும், மக்கள் அச்சமடைய வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளது. இதுவரை ரிசர்வ் வங்கியோ மத்திய அரசோ இது போன்ற எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் என்னோட சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.